Hi friends, good morning. இன்றைக்கி வந்து இந்த பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து குழிப்பணியாரம் செஞ்சு தரலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா வெல்லம் வந்து நமக்கு தேவையான அளவு, அதனால் ஆல்ரெடி வந்து அதுலேயே வந்து வெல்லம் இருக்கும். அதனால் வந்து லைட்டாக தான் வந்து வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதை வந்து கரைச்சிக்கணும். மற்றபடி பாவு பாவு கன்சிஸ்டன்சி வரணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை. அதனால் வந்து நல்லா கரைச்சிக்கிட்டு அதில் வந்து நமக்கு தேவையான அளவு பால்வாடி மாவு போட்டு கொஞ்சம் வந்து நமக்கு வந்து கோதுமை மாவு போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நார்மல் மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். நார்மல் மாவு மாவு பதத்துக்கு கொண்டு வந்து இது வந்து குழி பணியாரமாகவும் கொடுக்கலாம், இல்லை தோசையாகவும் ஊற்றி தரலாம். அந்த பேன் கேக் அந்த மாதிரியாகவும் செஞ்சு தரலாம். நான் வந்து மதியம் பிரேக்குக்கு தரனால வந்து குழிப்பணியாரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், காயாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து ஏன்னா இப்போ அது என்னது இது புட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.